தர்ஷனின் ரசிகர்கள் நடிகர் பிரதமுக்கு மிரட்டல் விடுத்துள்ளனர். பெங்களூர் கோவிலுக்கு பிரதம் சென்றிருக்கிறார். அப்போது தர்ஷனின் தீவிர ரசிகர்கள் என்று கூறி சிலர் பிரதமை சுற்றி வளைத்து அவரை ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்திற்கு அழைத்து சென்று அங்கு ஆயுதங்களை காட்டி மிரட்டி இருக்கின்றனர். நடிகர் தர்ஷன் மற்றும் அவரது ரசிகர்கள் தன்னை மிரட்டியதாக கூறப்படும் சம்பவங்களுக்கு பிக்பாஸ் புகழ் பிரதம் பதிலளித்துள்ளார். இந்த விவகாரத்தை காவல்துறையின் கவனத்திற்கு கொண்டு வந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். தர்ஷன் சார், தயவு செய்து உங்களை சுற்றி நல்ல சவகாசத்தை வைத்திருங்கள். அன்பு மற்றும் மரியாதைக்காக இதை சொல்கின்றேன். உங்கள் பசங்களை வரம்புக்குள் நடந்து கொள்ள சொல்லுங்கள். உங்களுக்கு ரசிகர்கள் இருப்பது போல எங்களுக்கும் ரசிகர்கள் இருக்கிறார்கள். தர்ஷன் சாரின் கூட்டாளிகள் ஒழுக்கமானவர்கள் என்றால் அவர்கள் நன்றாக நடந்து கொள்ள வேண்டும். நாங்கள் பிரச்சனைகளை எதிர்கொண்டால் அமைதியாக இருக்க மாட்டோம். இதுவரை மக்கள் என்னுடைய நகைச்சுவை மற்றும் விளையாட்டுத்தனத்தை மட்டுமே பார்த்தார்கள். ஆனால் தர்ஷனின் ரசிகர்கள் அவரது பெயரை தவறாக பயன்படுத்துகிறார்கள். கோவிலில் வைக்கப்பட்டுள்ள ஆயுதங்கள் மற்றும் அங்குள்ள பாதுகாப்பு படையினரை பற்றி நான் எஸ்பியிடம் தெரிவித்துள்ளேன். அவர்கள் விசாரிப்பார்கள். நான் யாருக்கும் பயப்படவில்லை. எல்லா பெயர்களும் வெளியிடப்பட்டால் விஷயங்கள் வைரலாகும். இனிமேல் அதிகாரம் செலுத்துவது நடக்காது. பிரதமை யாரும் பயமுறுத்த முடியாது. நாங்கள் எங்கள் உயிரை மதிக்கின்றோம். நான் கோபப்பட்டால் விஷயங்கள் கையை மீறி போகும் என்று பிரதம் தர்ஷனின் ரசிகர்களை எச்சரித்தார்.